Marthandam அருகே குளத்தில் மூழ்கி பெயிண்டர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள உண்ணாமலைக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் தங்கையா, வயது நாற்பத்தொன்பது. இவர் பெயிண்டராக வேலை பார்த்து வந்தார். சம்பவத்தன்று இவர் அந்த பகுதியில் உள்ள ஆலுமூடு என்னும் குளத்தில் குளிக்க சென்றுள்ளார். பின்னர் அவர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் உறவினர்கள் அவரை குளத்திற்கு சென்று தேடி பார்த்தனர். அப்போது குளத்திற்குள் தங்கையா பிணமாக மீட்கப்பட்டார். பின்னர் இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவர் குளத்தில் குளிக்க இறங்கிய போது தண்ணீரில் மூழ்கி இறந்தது தெரியவந்தது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இறந்த தங்கையாவிற்கு மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர்.